வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் தோழர் மருதையன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ilayaraja இஷ்யூவை பார்த்திருப்பீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில், அந்த கோயில்ல ilayaraja அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழைய ட்ரை பண்ணாருன்னு சொல்லி அவர் வெளியே கூட்டிட்டு வர சம்பவம் இது காலையில இருந்து ஒரு விவாத பொருளாக இருந்தது. கிட்டத்தட்ட இப்ப பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வமான அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அதை வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து அவர் அசிங்கப்படுத்தப்பட்டு வெளியெல்லாம் அனுப்பப்படல, இட்டு கட்டி ஒரு கதையை வந்து ஊடகங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
வீடியோவில் இருக்க அவரை வெளியே அனுப்புறது
அது வந்து அவர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த இடத்துல இருந்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அது எதுவும் இங்க சொல்ற மாதிரி இளையராஜாவை ஒரு இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பலன்ற விஷயம் அங்க நடக்கல அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் முன்னாடி என்னுடைய அடிப்படையான கேள்வி அப்படின்றது, கடந்த முறை உங்கள்கிட்ட நேர்காணல் எடுக்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தேன். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் பிரச்சனை இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லாத நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்றத பத்தி கேட்டிருந்தேன். இப்ப இனிமே நம்ம ஒருவேளை ilayaraja இன்டர்வியூ எடுக்க வாய்ப்பு இருந்தால் நம்ம அவரை கூப்பிட்டு கேட்டாலே அவர் எதுவுமே சொல்ல மாட்டார், எனக்கெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு தான் அதிகபட்சமாக அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நம்ம பேசணுமா? முதல்ல ilayaraja இந்த சம்பவத்தை பேசி ஆகணுமா?
இல்லை இல்லை அந்த விஷயத்தை பற்றி என்ன விளக்கம், அறநிலையத்துறை விளக்கம் இதெல்லாம் வந்துருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த அர்த்த மண்டபம் அப்படின்றது கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், அப்புறம் கொடிமரம், கோபுரம், இதுதான் ஆர்டர்.
இதான் ஆர்டரா?
இந்த ஆர்டரில் எந்தெந்த ஜாதிகாரன் எது வரைக்கும் நிற்கணும் அப்படின்னு ஆகம விதியில் சொல்லியிருக்குன்னு சொல்லி சென்ற நூற்றாண்டு வரை இதை அமல்படுத்தினாங்க. அதில் தலித்துகள் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, அவங்களுக்கு கோபுர தரிசனம் மட்டும்தான் இருந்தது. அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் செவன்டீன் அந்த மாதிரி தடுப்பது வந்து தீண்டாமை குற்றம் அப்படின்னு ஆன பிறகு இப்போ கோயிலில் அனுமதிக்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் கருவறைக்குள்ளே மட்டும்தான் வரக்கூடாது, அர்த்த மண்டபம் வரையில் சென்று எல்லோரும் வழிபடலாம்ன்றது பொதுவாக கோயிலில் இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதெல்லாம் மற்ற கோயிலுக்கு பொருந்தும், இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயும் வரக்கூடாது. அதுவே யார் வரலாம்னா இந்த பட்டாச்சாரியார்களும் இந்த ஜீயர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வைணவ மடாதிபதிகள் அவங்கள தான் வரலாம், மிச்சம் பேர் வரக்கூடாது. இளையராஜாவுக்கு வந்து மரியாதையெல்லாம் செஞ்சு அப்படி கூப்பிட்டு வரும்போது ஜீயரோட சேர்ந்து அவரும் உள்ளே வந்துட்டார். அப்புறம் அவருக்கு வந்து இல்லை இல்லை இது முறை இல்லை அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து வெளியே போயிட்டார். இதான் இங்கே உள்ள பழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பழக்கம் பழக்க வழக்கம் அது என்ன சொன்னாலும் அது என்ன விஷயம்னா, இப்போ மேல்பாதி கோயிலில் தலித்துகளை வந்து வழிபட விடலை. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னது என்ன, எங்கள் ஊர் வழக்கம் அதானே, ஊர் வழக்கம்.
ஆமா,
தனி சுடுகாடுன்றது என்ன, அது வழக்கம். தனி கிளாஸ்ன்றது என்ன, அதுவும் வழக்கம்.
வழக்கம்.
தனியாக ஊர் தனி சேரி தனின்னு இருக்கிறது வழக்கம். அந்த மாதிரி தான் இது இந்த வழக்கம். அப்போ இதில் ஏதோ ஒரு புனிதம் இருக்குது அப்படின்றதெல்லாம் இல்லை, இது பச்சையான தீண்டாமை. ஒரு வேளை இப்போது அந்த பாசுரங்களுக்கெல்லாம் இசையமைச்சு பாடி எல்லாம் பண்ணி தான் அவர் வந்திருக்காரு. அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள அவர் நுழைஞ்சிருக்காருன்னு வச்சுங்களேன், எல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்குமா? என்ன நடந்திருக்கும்னு நான் கேட்குறேன். அவரு ஒரு
ரூல்ஸ் வந்து ரூல் தானே, இப்போ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தானே. அது எப்படி அது whatever the rule maybe.
என்ன ரூல், என்ன ரூல் அது? என்ன எதுல இருக்கு அந்த ரூல்? யார் வகுத்த ரூல்?
இல்லை, அவங்க வந்து நம்புறாங்க, ஒரு நம்பிக்கை சார்ந்திருக்காங்க, இவங்க தான் உள்ள போகணும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இல்ல இல்லை, அந்த கோவில் வந்து இந்துக்கள் அல்லது வைணவர்கள் அனைவருக்கும் பொதுவான கோவிலா இல்லையா? வைணவர்கள் எல்லா ஜாதி வைணவர்களும் எல்லா ஜாதி இந்துக்களும் சேர்ந்து இப்படி ஒரு ரூலை உருவாக்குனாங்களா? தெரியுமா உங்களுக்கு எதுவும்? ரூல்னாக்க ஒரு ரூல் இருக்குது. இப்போ பாராளுமன்றத்தில் கூட சட்டம் இயற்றுறாங்க, மக்கள் பிரதிநிதிகள் மெஜாரிட்டியாக போய் ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த லாவின் அடிப்படையில் ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணப்படுது. அந்த மாதிரி இந்த ரூலை ஃப்ரேம் பண்ணது யாருன்னு நான் கேட்குறேன்.
இப்போ ரிலீஜனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படின்றது எல்லா ரிலீஜன்ல தானே இருக்கும். இப்போ கிறிஸ்டியானிட்டியில ஃபாதர் உள்ள போய் ஏதோ ஒன்று பண்றாருன்னு வச்சுக்கலாம், அங்க ஃபாதர் உள்ள போறாங்க. முஸ்லிம் மசூதியில அங்க அந்த பிரேயரை வாசிக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாரு, அவர் போய் பண்றாரு.
எல்லாம் இருக்கு இருக்கு
அந்த மாதிரி இருக்கும்பொழுது இங்கேயும் அப்படி ஒருத்தங்க இருக்காங்க. Why do you make this a big deal அப்படின்றது தானே.
அதான் ஆமா ஆமா, அந்த அதுதான் ஃபாதரா யார் வேணா ஆகலாம். இந்த ஜாதிக்காரங்க தான் ஃபாதர் ஆகலான்னு இருக்குதாங்க, அல்லது இஸ்லாம்ல இந்த ஜாதிக்காரங்க தான் மதகுரு ஆகலாம் அப்படின்லாம் இல்லை. இதுல அது ஒரு ரியாலிட்டி. இங்க என்ன இருக்குது? இந்த ஜாதிக்காரங்க தான் ஜீயர் ஆகலாம்.
இல்ல உள்ள போற உள்ள போறதை பத்தி பத்தி பேசலாம். உள்ள போறது ஒருத்தர் தானே போறாங்க, அதுல குவாலிஃபைடான ஆளுன்னு சொல்லக்கூடிய நபர்கள், விற்பனர்கள் அப்படின்ற நபர் தானே போறாங்க.
இல்ல இல்ல, அர்ச்சகர் ஜீயர் அப்படி இல்லை. அந்த பட்டாச்சாரியார்களும் ஜீயர்களும் தான் போகலாம். பட்டாச்சாரியார் ஜீயரா யாருங்க ஆக முடியும்? ilayaraja ஆக முடியும். ilayaraja ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு எட்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, பெரிய பக்திமானவர், மோடியை புகழ்ந்திருக்கிறாரு, நிறைய பாட்டு ஜனனி ஜனனின்னு பாடிதான் சரி ரைட்டு.
பாஜக எம்பியா இருக்காரு.
அவர் எதனா ஜீயர் ஆக முடியுமா? அவர் இல்லை, வேற யாராவது ஆக முடியுமா? என்னுடைய கேள்வி என்னன்னா, பார்ப்பனர் அல்லாத ஜாதியில யோக்கியமான பக்தரே கிடையாது, அப்படிதானே? இறை நம்பிக்கை உள்ள யோக்கியமானவனே கிடையாது. எல்லாரும் அந்த ஜாதியில தான் இருக்காங்களா? எல்லா பட்டாச்சாரியாரும் எல்லா ஜீயரும் அந்த வைணவ ஐயங்கார் ஜாதியில தான் இருக்கணுமா என்பதுதான் கேள்வி. அப்போ அது வந்து ஜாதி தான்.
இந்த கோயில்ல வந்து நாங்க உள்ள நுழையணும், நீங்க முரண்டு பிடிக்கிறீங்க. மற்ற கோயில்கள்ல இருக்காங்களே, பல கோயில்கள்ல நான் தலித் பூசாரிகள் இருக்காங்க, இல்ல தலித்துகள் நிர்வகிக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு.
இப்போ பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஜாதி அடிப்படையில் அது பார்ப்பனர்கள் அர்ச்சகராக இருக்கிற கோயிலா இருக்கட்டும், அல்லது மேல்பாதி மாதிரி படையாட்சிகள் வன்னியர்கள் இருக்கிற கோயிலா இருக்கட்டும், எந்த இடத்துலையும் இறை வழிபாடு வழிபாடு செய்வதற்கோ அல்லது அதனுடைய பூசாரி அர்ச்சகராவதற்கோ சாதி ஒரு அளவுகோலா இருக்கக்கூடாது அப்படின்னா அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இவ்வளவுதான் கேள்வி. இங்க அளவுகோல் வந்து சாதி தான். சாதியின் அடிப்படையில தான் ilayaraja தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். ilayaraja இல்லை, அதாவது இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டா, இளையராஜாவே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். மற்றவங்களை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை, அடிச்சு பத்தி விட்டுருப்பாங்க,
அவ்வளவு தூரம் கூட போயிருக்க முடியாது.
போயிருக்க முடியாது. அப்போ அதுதான் அதுல உள்ள விஷயம். அப்போ நீங்க எவ்வளவுதான் அவருக்கு பரிவட்டம் கட்டி மாலை போட்டு எல்லாம் பண்ணாலும் உன் மரியாதை அதோட நிற்கணும். இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்குல்ல, இந்த கப்பு வாங்குற காமெடி இருக்குல்ல, நண்பர்களோட அப்படி வருவார், அப்படி வீட்டுக்குள்ள வர்றதே, இந்த வீட்டுக்குள்ள வர்றது அப்புறம் அதெல்லாம் வச்சுக்க கூடாது, பேச்சு வழக்கு நட்பெல்லாம் வந்து இதோட இருக்கணும்ன்ற மாதிரி ilayaraja கிட்ட மாலையில பரிவட்டம்லாம் ரைட்டு, அதோட நின்னுங்க அப்படின்றத அவருக்கு சொன்னாங்க. அதனால அவரு நின்றுக்கிட்டாரா அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்.
இல்ல இப்ப ஜாதி ரீதியில அங்க இருக்கக்கூடிய வைணவர்கள் உள்ள போறாங்க அப்படின்றத நீங்க சொன்னாலுமே கூட பெரும்பான்மையாக பார்ப்பனர்களே முன்வைக்கிற வாதம் என்னவா இருக்குன்னா, அந்த கோயில்ல எந்த நபர் போகணும்னு இருக்காங்களோ அவங்க தான் போறாங்க. இப்ப நான் வந்து ஒரு பிராமணா இருந்தா கூட அந்த கோயிலுக்குள்ள என்னால போக முடியுமானா முடியாது. கருவறைக்குள்ள யாருக்கும் அனுமதி கிடையாது. Discussion and everything ends there. அதுக்கு மேல அங்க பேசுறது ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை அது
கருவறைக்குள்ள இவர்கள் தான் போகணும்னா அவங்க தான் போகணும். வேற எந்த ஜாதி, அது பார்ப்பனரா இருக்கலாம், இல்லை இன்னும் பெரிய உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கலாம், யாரா இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ள யார் போகணுமோ அவங்க தான் போகணும், மத்தவங்க உள்ள போகக்கூடாது. நான் பிராமின் வந்து கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணக்கூடிய கோயில்ல ஒரு பிராமின் உள்ள போகக்கூடாது, கருவறைக்குள்ள போகக்கூடாது, அவ்வளவுதான். அதுதான் ரூல் அப்படின்றதுதான் அவங்க பல இடங்கள்ல சொல்றாங்க.
இளையதரன் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்ற பிராமினே போக முடியாதுன்றது ரொம்ப சொத்தையான வாதம். அது. அதாவது பார்ப்பனர்கள்லேயே இருக்கக்கூடிய ஒரு சாதி பிரிவினர் தான் அவங்க. பார்ப்ப நான் பிராமின் ஜாதி யாராவது இந்த ஆகம கோயில்னு இவங்க சொல்ற கோயில்ல யாராவது பட்டாச்சாரியார் சிவாச்சாரியாரா இருக்கிறாங்களா? ராமானுஜர் ஜாதி கிடையாது அப்படின்னு எல்லாருக்கும் பூணூல் போட்டு விட்டாரு. ஆனால் ஸ்ரீரங்கத்துல தொடங்கி ஸ்ரீவில்லிபுத்தூரா இருக்கட்டும், இன்னும் எந்த வைணவ கோயில்லையாவது நான் பிராமின் அங்க அர்ச்சகரா இருக்காங்களா? நான் பிராமின்ல யோக்கியமான வைணவர்களே கிடையாதா? அப்ப பட்டாச்சாரியார்னு இவங்க சொல்றவங்க எல்லாம் ஏன் ஐயங்கார்லயே இருக்கிறாங்க? சிவாச்சாரியார்னு இவங்க சொல்றவங்க எல்லாம் ஏன் இந்த பார்ப்பன சாதியிலேயே இருக்கிறாங்க அப்படின்றதுதான் கேள்வி. இப்ப நாங்க கூட போக முடியாதுன்றது பேச்சு இல்லை. உங்களில் ஒரு ஆள் தான் அங்க போக முடியும். உங்க சாதியிலிருந்து அல்லது உங்களுடைய உட்சாதியிலிருந்து ஒரு ஆள் தான் அங்க போக முடியும் என்பதுதான். அந்த விதியை ஒரு மரபுன்னு அவங்க பின்பற்றுறாங்க. அதை அந்த மரபு அப்படின்றது, இந்த மரபுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னா, இந்த மரபு தான் தீண்டாமையை நிலைநாட்டுகின்ற மரபு. அந்த மரபின் அடிப்படையில தான் கருவறை கருவறைன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோங்க. இந்த சட்டம்லாம் கான்ஸ்டியூஷன்லாம் வர்றதுக்கு முன்னால, ஏன் கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு பிறகுமே கோயிலுக்குள்ள தலித்துகள் வரக்கூடாதுன்னு எவ்வளவு கேஸ் நடத்தியிருக்கிறாங்க. இப்ப இந்த காஸ்ட் ப்ரைடுன்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு மனோஜ் மித்தா, அதை எடுத்து யார் வேணா படிச்சு பார்க்கலாம். கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் செவன்டீன்லாம் வந்த பிறகு காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள தலித்துகள் வரக்கூடாதுன்னு போராட்டமே நடத்தியிருக்கிறாங்க, கேஸ் நடத்தியிருக்கிறாங்க.
அப்போ அது தனி இது தனி எல்லாம் கிடையாது. தீண்டாமை ஒழிப்பு அப்படின்னா கோயிலுக்குள்ள வருவதற்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உரிமை இல்லை அப்படின்றது தீண்டாமை தான். கருவறைக்குள்ள பார்ப்பனர் அல்லாதவர்கள் அவங்க எவ்வளவு பக்தராக இருந்தாலும், எல்லா பக்தி இலக்கியங்களில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் அவங்க அர்ச்சகராக முடியாது அப்படின்னு சொன்னாலும் அது தீண்டாமை தான். அதனால இந்த தலைக்கு ஒரு சீயக்கா தாடிக்கு தனி சீயக்காலாம் கிடையாது, ஒரே சீயக்கா தான். இதுவும் தீண்டாமை, அதுவும் தீண்டாமை. தீண்டாமை ஒழிப்பின் கீழ் இது ஒரு குற்றமாக கருதப்பட வேண்டும். இப்போ தமிழ்நாடு அரசு அனைத்து சாதி அர்ச்சகராக்குன பிறகு இப்போ திரும்ப கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க ஸ்டேட்டஸ் கோன்னு. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஹெச்ஆர்என்சியினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஊழியர் விதிகள் அந்த கோயிலில் மணியாற்றுறவங்களை தொடங்கி கூட்டுறவங்க மற்ற வேலை பார்க்குற எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் எங்களுக்கு பொருந்தாது. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஏஜ் கிடையாது, அப்பாயின்மெண்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது, எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. இதெல்லாம் கோர்ட் ஆர்குமெண்ட்டு. இதை வச்சு கோர்ட்டில் ஒரு ஸ்டேட்டஸ் கோ வாங்கி பயிற்சி பெற்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட நான் பிராமின் அர்ச்சக மாணவர்கள் குவாலிஃபை ஆகி தெருவில் நிற்கிறாங்க. தடுத்து நிறுத்திருக்கிறது என்ன? அவங்களுக்கு வேற தகுதி இல்லைன்னு ஏதாவது சொல்லுங்க, இல்லை மந்திரம் தெரியாதுன்னு சொல்லுங்க. அதெல்லாம் அப்படி எதுவும் சொல்ல முடியல. பிறப்பு உங்களுக்கு சரியில்லை, பை பர்த் உங்களுக்கு தகுதி இல்லை.
சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் என்ன சொல்லுது?
சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா ஆர்டிகிள் செவன்டீன் இதை தீண்டாமை குற்றம்னு சொல்லுது. புனிதம் தீட்டு அப்படின்னு எது பேசினாலும் அது தீண்டாமை தான் அப்படின்னு சபரிமலை வழக்குல சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்குது. ஆனா இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு தான் இந்த மாத்தி மாத்தி சிக்கலா கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்ல அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு அறநிலையத்துறை அதை வாதாடணும், இது தீண்டாமை என்று வாதாடி உடைக்கணும். அது கேஸு, அது தனி. ஆனா இப்ப நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த பழக்க வழக்கம்ன்ற பேச்சு தான் பிரச்சனைக்குரியது. பாருங்க, நம்ம பேச்சுல பழக்க வழக்கம் பழக்க வழக்கம்னு சொல்றோம். பழக்கம்னா என்ன, வழக்கம்னா என்ன? இது ரெண்டும் வேற வேற வார்த்தை தானே. அவங்க எங்க கோயில் வழக்கம் இதுதான், வழக்கு அப்படின்றதுல இருந்து தான் வழக்கம்னு வருது. அது மரபு. இந்த இதாங்க எங்க ஊர் வழக்கம் சொல்றாங்கல்ல, எங்க ஊர் வழக்கம். ஓகே, அந்த வழக்கத்துக்கு நீங்க அடிமையாகி கொள்வதுதான் உங்க பழக்கம். அந்த வழக்கத்தை ஒத்துக்கிட்டு ilayaraja போங்கன்னு போயிட்டார்ல, அப்போ க மக்கள்லாம் போய் சாமி கும்பிட போறாங்க கோயிலுக்குள்ள. இப்ப ilayaraja தவறுதலா உள்ள காலை வச்சுட்டாரு. ஆனா எந்த கோயில்லையாவது சாமி கும்பிட போறவங்க எல்லாம் பக்தர்கள் தானே. அதுல தொண்ணூறு பேர் அயோக்கியன்னு வச்சுக்கிட்டா கூட பத்து யோக்கியம் இருப்பான்ல உண்மையான பக்தர். யாராவது ஒருத்தர் நம்மளும் கருவறை உள்ள போவோமேன்னு யாராவது போயிருக்காங்களா?
ஏன் போனதில்லை? ஏன்னா ஆமா, அவங்க சொல்ற வழக்கத்தை தங்களுடைய பழக்கமாக இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கு.
அந்த வழக்கத்துக்கு அவங்க மாத்திட்டாங்க, ஏற்றுக்கொண்டாங்க.
இதை தான் பெரியார் சொல்றார். நீ குளிச்சு முடிச்சு விரதம் இருந்து பட்டினி கிடந்து எல்லாம் அங்க போயிட்டு டக்குன்னு அங்க கோடு போட்ட மாதிரி நின்னுக்கிற, ஏன் உள்ள போக வேண்டியதானே? எது தடுக்குது அப்படின்னாக்கா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வழக்கம் இருக்கு இல்லையா, அதை உங்களுடைய பழக்கமாக்கி இருக்கிறாங்க.
ஆர்டர்
சமூகத்துல நிறைய பழக்கம் இருக்குதுங்க. இப்போ ஒரு ஆண்டைகளை பார்த்தாக்க ஒடுக்கப்பட்ட சாதியினர் தோளில் துண்டு போடக்கூடாது, துண்டை எடுக்கணும், எடுத்து கக்கத்துல வச்சுக்கணும், இடுப்புல கட்டிக்கணும், வழக்கமா இல்லையா? கேரளாவில் என்ன இப்போ வைக்கம் போராட்டம் பற்றி பேசுகிறோம், தெருவில் நடக்கக்கூடாது அப்படின்றது ஒரு வழக்கமாக இருந்துச்சா இல்லையா? அதுதானே உடைக்கப்பட்டது. அப்போ அது மாதிரி ஒன்று தான் இது. இதுக்கு இதுக்கு மேலே வேற புனிதம் வெங்காயம்லாம் கிடையாது. சும்மா அவங்க எதனா ஒரு இதான் வழக்கம்னு சொல்லுவாங்க, அதை உடனே கட்டுப்படணுமா நம்ம? அதை ஏன் என்று கேட்கணும். எப்போ வந்தது அது, எதற்காக அது இருக்கிறது, யாரெல்லாம் அங்கே போகலாம், ஜீயர் போகலாம், பட்டாச்சாரி போகலாம் அப்படின்னு இந்த விதியை யார் செஞ்சாங்க? ஆகம விதி, ஆகம விதியில ஜீயர்னு இருக்கா? காட்ட சொல்லுங்க, எதுல இருக்குது? ஜீயர்லாம் எவ்வளோ? அதே அந்த srivilliputhur ஜீயரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சோடா பாட்டில் வீசுவோம்னு பேசினவர் அவர் இல்லையா? ஆண்டாள் பிரச்சனை, இந்த வைரமுத்து ஆண்டாளை பற்றி சொல்லிட்டார். அவர் ஒன்றும் சொல்லலை, வேற ஒருத்தவங்க சொன்னதை ஒரு காட்டி எழுதினார்.
மேற்கோள் காட்டி
உடனே அது பயங்கரமாக எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை பண்ணாங்க. அப்போ அந்த ஜீயர் என்ன இந்த ஜீயர் நாங்கள் சோடா பாட்டில் வீசுவோம்னாரு. அப்போ அந்த சோடா பாட்டில்லாம் உள்ளே போகலாம், ilayaraja போக முடியாது. அப்படிதானே? சோடா பாட்டில் வீசுகிறவங்களும் நம்ம ரவுடின்னு சொல்லுவோம், அவங்க ஜீயர்னு சொல்கிறாங்க அது. அப்போ அவங்க அந்த ரவுடியெல்லாம் உள்ளே போகலாம், ilayaraja போக முடியாதுன்றதானே இப்போ அவங்க சொல்ல வர்றது.
இளையராஜாக்கே இது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ilayaraja அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, அது பக்தரா தான் இருக்காரு.
ஆமாங்க, ஆமாம். இப்போ தாழ்த்தப்பட்டவர்கள், பெரும்பாலான தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா? எதுக்கு அம்பேத்கர் போய் தகராறு பண்றாரு, நான் மகத்து குளத்துல தண்ணி எடுப்பேன்றாரு? அதான் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல, உனக்கு என்ன பிரச்சனை? அப்படிதானே இருக்குது. அப்ப கோயில் நுழைவு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து அவர் பிறப்பால தாழ்த்தப்பட்டவரோ இல்லை வேற சாதியை சேர்ந்தவரோ அவங்க இது அநீதியானது அப்படின்னு போராடுறாங்க. அது எல்லாருக்கும் சமமான உரிமை வேணும் என்பதிலிருந்து போராடுறாங்க. அப்போ இளையராஜாக்கே ஒன்றும் இல்லை அப்படின்றது ஒரு வாதமே இல்லை. நான் கொஞ்சம் கடுமையாக பேசுவேன், சொல்லுவேன். இப்போ பல பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு பல அலுவலகங்கள்ல பல இடங்கள்ல ஆளாகிறாங்களா இல்லையா?
அதை நீங்க ரைஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கே பிரச்சனை இல்லை, உனக்கு என்னன்னு கேட்டா எப்படி சொல்லுவீங்க? அதுக்கு என்ன சொல்லலாம்னு சொல்லுங்களேன். அவங்களே சொல்லலை அதை. பல பெண்கள் வெளி பொள்ளாச்சி கேஸ்ல, பொள்ளாச்சி பாலியல் இது வந்தது இல்லையா, பல பேர் புகார் கொடுக்க வரல இல்லை, அது தெரியும் தானே. நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சிலர் தான் வந்தாங்க, மிச்சம் பேர் வரல.
ரைஸ் பண்ணாங்க.
அப்ப அதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? அவங்களே புகார் கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படியா? இப்ப லஞ்சம் ஊழல் பற்றிய வழக்கு இருக்குது. லஞ்சம் கொடுக்கறவங்களுக்கு புகார் கொடுக்குற தைரியம் இருக்குதா? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பல இடங்கள்ல அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. அவங்க எவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ண தயாரா இருக்கிறாங்க? அவனே கொடுத்துட்டான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாமா? இது ஒரு வாதமா இது? அப்போ இப்போ நடப்பது ஒரு தீண்டாமை குற்றம், ஒரு முறைகேடு. அவரே கேட்டாரு கேட்கலன்ற பிரச்சனையே இங்க வரல. நடந்திருக்கிறது என்ன என்பதற்கு என்ன நடவடிக்கை என்பதுதான் இது. இது வந்து அப்பட்டமான ஒரு தீண்டாமை குற்றம். இதைத்தான் சனாதனம் வெங்காயம் அப்படின்னு அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம வந்து பேசணும்.
இது வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தோல்வி கிடையாதா? கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆக போகுது திராவிட இயக்கம் தோன்றி. அவங்களுடைய போராட்டங்கள்ல முதன்மையானது இந்த கோவில் நுழைவு போராட்டங்கள் எல்லாம். அதெல்லாம் நடந்தும் தமிழ்நாடு இப்படிதான் இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக அரசு வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசுன்னு தன்னை மாறு தட்டிட்டு இருக்காங்க. பட் ilayaraja, நீங்க சொன்ன மாதிரி இளையராஜாவே கோயிலுக்குள்ள போக முடியாத நிலைமை தான் இருக்கு. எந்த முகத்துல எந்த மூஞ்ச வச்சு நீங்க தமிழ்நாட்டுல வந்து திராவிட மாடல் அரசு, சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்றீங்கன்ற கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல இருக்குது.
இப்போ இப்போ எல்லாம் இந்தியா ம் ஆமாம், இது திராவிட இயக்கத்தின் தோல்வி என்றால் இது பார்ப்பனியத்தின் வெற்றி அப்படின்னு சொல்றாங்களான்னு சொல்ல சொல்லுங்க. அதை சொல்லட்டும். இப்போ இது தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி இல்லை, இந்தியா பூரா இப்படி இருக்குது. ஐயப்பன் கோயிலில் பெண்கள் போய் வழிபாட்டுக்கு முடியாது, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த பிறகும் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளும் மாநிலத்தில் பெண்கள் சபரிமலைக்கு போக முடியுதா? முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? சபரிமலைக்கு போனாக்கா ஆண்கள் சங்கிகள் ஒரு ரவுடி கும்பல் மாதிரி திரட்டிட்டு வந்து தடுக்கிறாங்க. அப்படிதானே போராட்டம் நடத்தினாங்க, தடுத்து நிறுத்தினாங்க. இது நாடு முழுதும் இதான் அமல். இப்போ திரௌபதி முர்முவை கட்டை கட்டி நிறுத்துறாங்க. ஏற்கனவே கோவிந்த் ஜனாதிபதி இறந்தார் இல்லையா, அவருக்கும் அதுதான் கதி. அப்போ அதெல்லாம் என்ன சொல்வது? திராவிட இயக்கம் இதை ஒழிப்பதற்கு போராடுகிறது, உன்னால ஒழிக்க முடியல இல்லை அப்படின்னு கேலி பேசினால், கேலி பேசுபவர்கள் யார் தரப்பில் நின்று பேசுகிறார்கள்? இது ஜாதிய பழக்க வழக்கன்றது பல நூற்றாண்டுகளா இருக்கு.
இல்ல கேரளால வந்து கிளைம் பண்றாங்களா, நாங்க வந்து ஜாதியை ஒழிச்சிட்டோம், இல்ல சாதியற்ற ஒரு அரசு, ஒரு மாடல் நீங்க கிளைம் பண்றதா சொல்றாங்க. நீங்க சமூக நீதி சமூக நீதினு தொடர்ச்சியா முழங்கிட்டே இருக்கீங்க.
இல்லையா கேரளா கம்யூனிஸ்ட் இயக்கம் அப்படி கிளைம் பண்ணுது கிளைம் பண்ணுது ஏன்? இவங்க தடுத்து போராட்டம் நடத்தின போது வனிதா மதில் அப்படின்னு ஒரு போராட்டம் பினராயி விஜயன் அறிவிச்சாரு. அவங்க போராட்டம் நடத்தினாங்க. பிரச்சனை என்னன்னா சமூகத்திலிருந்து அது எழுந்து வர வேண்டும் அந்த கோரிக்கை. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இங்கே நடக்குது இல்லையா, இந்த கோயிலில் நடந்திருக்குது, என்னடா இளையராஜாவை தடுக்கிறீங்கன்னு பத்து பேர் கத்திருவானா? கத்தலாமா இல்லையா?
கூட கேட்கலாம்ல.
கத்தலாம்
பல கோயில்களில் உள்ள விடலை. ஏங்க முந்நூறு மாணவர்கள், அர்ச்சக மாணவர்கள் நான் பிராமின் அப்படின்ற காரணத்துக்காக தான் வெளியே நிற்கிறாங்க. அதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நான் பிராமின் காஸ்ட்டும் இருக்குதுங்க. அது தேவராக இருக்கட்டும், படையாச்சியாக இருக்கட்டும், கவுண்டராக இருக்கட்டும், அதுல இருந்து தலித்துகள், பட்டியல் சமூக மக்கள் வரைக்கும் எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க. யாருக்குமே சொரணை இல்லையா? அதை பத்தி என்ன சொல்றீங்க? தலித்த கோயிலுக்குள்ள விடக்கூடாது, கோயிலே பூட்டினாலும் சரி அப்படின்னு மேல்பாதையில் நிற்கிறாங்க. உன்னை விடக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அதை பத்தி யாருக்கும் சொரணை இல்லையே. சமூகத்தில் இப்படி ஒரு சொரணை ஏற்படாத போது, அதை ஏற்படுத்துவதற்கான முயற்சி இல்லாத போது ஒரு அரசு உத்தரவு போட்டு இதை எப்படி செய்ய முடியும்? சமூகத்தில் அதற்கான கோபம் வரணும். அப்போ இது ரெண்டு சேர்ந்து தான் போக முடியும். ஒரு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, சமூகத்தில் அப்படி ஒரு கோபம் இல்லை, ஒரு சமத்துவத்துக்கான சுயமரியாதைக்கான கோபம் இல்லை. இன்னொரு பக்கம் முணுக்குன்னா கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு எல்லாத்தையும் வந்து ஸ்டே பண்ணி, ஏங்க சென்னையில் இந்த மதுரை உயர்நீதிமன்றம் எச்சி இலையில உருள்றது ஜனநாயக உரிமை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்கா இல்லையாங்க? கொடுத்துருக்கா இல்லையா?
கொடுத்துருக்கு.
இதை எதிர்த்து யாருக்கு கோபம் வந்துச்சு? கோபம் வந்திருக்குதா? இதை விட எவ்வளவு அழகா ஒரு நீதிபதி பேசியிருக்காருல்ல, நேர சங்கியாவே பேசியிருக்கிறாரு. அதை எதிர்த்து சமூகத்துல என்ன கோபம் வந்திருக்குது? இதே அர்ச்சகர் நியமனத்துல வயலூர்ல நான் பிராமணனை நியமிச்சதை வேலை நீக்கம் செய்யணும், பிராமின்ல இருந்து ரெண்டு பேரை போடு என்றே தீர்ப்பு வழங்கினார். இப்படியே தீர்ப்பு வழங்கியிருக்கார் ஒரு நீதிபதி. இதற்கு எதிராக என்ன கோபம் வந்திருக்குது? பெரியார் சிலை பிரச்சனை, அது அதுல கடவுள் இல்லைன்னு ஸ்ரீரங்கம் கோயில் வாசல்ல எழுதியே வைக்கல. அப்படி எழுதியிருந்தா பின்ன உடைக்கணும்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு. இதை எதிர்த்து என்ன கோபம் வந்திருக்குது? அப்ப சமூகத்தில் இதற்கு எதிர்வினை வேண்டும். நீதிமன்றம் இப்படி பேசும்போது நீதிமன்றத்துக்கு எதிராக, அந்த தீர்ப்புக்கு எதிராக பொதுக்கருத்து வந்து பேசணும். அப்படி பேசாத போது என்ன நடக்கும்? சும்மா கோர்ட்ல கேஸ் நடத்தி எப்படி என்ன நடக்கும்? எதுவும் நடக்காது, எதுவும் நடக்க போறதில்லை. அதனால திராவிட அரசு இருக்குது, அதுவே பண்ணல என்று பேச
இல்ல, அவங்க அந்த அரசு வந்து இத்தனை ஆண்டு காலத்துல இதை என்ஷோர் பண்ணியிருக்கணும். அதை என்ஷோர் பண்றதுக்கு வந்து த தவறிட்டாங்க. இன்னைக்கு ilayaraja போயிட்டாங்க, அவர் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறாருன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் சொல்றாங்க. அதை என்ஷோர் பண்ணிருக்கணும். நீங்க அவர் போயிட்டு வராரு, திரௌபதி கோயில் இப்படி நடக்குது, அங்க கோயிலை பூட்டு போட்டுறாங்க, இந்த இடத்துல ilayaraja க்கு இப்படி நடக்குது.
எப்படி என்ஷூர் பண்றது? கோர்ட் அப்படி நிறுத்தலாம்னு சொல்லுது. கோர்ட்டு தாங்க ஸ்டே பண்ணிருக்கு. ஸ்டேட்டஸ் கோ. ஸ்டேட்டஸ் கோன்னா என்ன? ilayaraja வெளியே நிக்கட்டும் என்பதுக்கு பேர் தான் ஸ்டேட்டஸ் கோ. முந்நூறு மாணவர்கள் தெருவில் நிக்கட்டும் என்பதுக்கு பேர் தான் ஸ்டேட்டஸ் கோ. அதை சொல்லியிருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு, திமுக அரசு அல்ல. இது திமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டு கட்டுப்படக்கூடாதா? என்ன செய்யணும்? புரட்சி பண்ணணுமா? எனக்கு ஒன்றும் புரியல. அது திமுக அரசுடைய லிமிட்டேஷன். அது அந்த லிமிட்டேஷனை எதிர்த்து இவர்கள் பேசுறாங்களா? சுப்ரீம் கோர்ட்டு பச்சை பார்ப்பனியத்துக்கு ஆதரவா இருக்குது, ஹைகோர்ட்டு பச்சை பார்ப்பனியத்துக்கு ஆதரவா இருக்கு என்று நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் யாராவது பேசியிருக்கிறார்களா? அல்லது இசைவாணி இந்த பிரச்சனைக்கு இப்படி எல்லாம் பண்ணாங்கல்ல, இவங்க யாராவது இசைவாணிக்கு ஆதரவா பேசுனாங்களா?
அல்லது போனா என்னப்பா தீர்ப்பே இருக்குது, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பே, அதை தாண்டி மிரட்டுகிறார்களே, அதை எதிர்த்து இவங்க பேசுனாங்களா? இவங்க ilayaraja விடுங்க, சேகர் பாபு பழனி கோவில் அதனுடைய புனரமைப்பு வேலைகள் நடக்கும்போது கருவறைக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு இவங்க அந்த அம்மா இருக்கிறாங்களே கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன், அந்த கோயிலுக்கு தீட்டு கழிக்கணும்னு பேசுனாங்க. இப்படி பேசுனதை ஒட்டி பார்ப்பனர் அல்லாத சமூகத்துல கொந்தளிப்பு வந்துச்சா? வானதி சீனிவாசனுக்கு சூடு சொரணை இல்லை யாராவது சொன்னாங்களா? அப்ப இது எதையுமே யாருமே கேட்பதில்லை. அரசு செய்ய வேண்டும்னா எனக்கு ஒண்ணு
இல்ல, இப்படிப்பட்ட நபர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க ஆக்ஷன் எடுக்கலாம்ல. இப்ப ஜிஆர் வந்து இப்படி பண்றாரு, ilayaraja வந்து நிறுத்தது வந்து ஜிஆர் தான், ஜிஆர் மேல வந்து வழக்கு போட முடியுமா, அவரை கைது பண்ண முடியுமான்ற கேள்வி எல்லாம் ரைஸ் ஆகுது.
கைது பண்ணி பார்க்கட்டுமே நீதிமன்றம் சாயங்காலமும்.
சோடா பாட்டில் வரும்.
ஆமா, நீதிமன்றமே சோடா பாட்டில் விடும். அது அப்படி நடக்கக்கூடியது அல்ல. அது நான் என்ன சொல்றேன், தீண்டாமை குற்ற வழக்கு போடணும். போட்டால் அது ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படும். மக்கள் மத்தியில் அந்த கருத்தை பிரச்சாரம் செய்வதற்கு நிச்சயமா அது பயன்படும். அந்த அளவுக்கு தான் பயன்படும். அதுக்கு மேலே ஏதோ பயங்கரமாக நடக்கும் அப்படின்னா அப்படி ஒன்றும் நடந்துராது, அப்படி எதுவும் நடந்துராது. ஏங்க, சபரிமலை கோயிலில் பெண்கள் போகலாம் என்று ஐந்து ஜட்ஜஸ் அமர்வு நாலு ஒன்றுன்னு தீர்ப்பு கொடுத்து, அதுக்கு அமித்ஷா என்ன சொன்னார் தெரியுமா? கோர்ட்டெல்லாம் அமல்படுத்துகிற மாதிரி தீர்ப்பாக கொடுக்கணும் அப்படின்னு யார் சொன்னது? ஹோம் மினிஸ்டர் சொல்லும்போது அவங்க ஆட்கள் ரோட்ல நின்று மிரட்டுறாங்க, மிரட்டி பெண்களை போக விடாம தடுக்கிறாங்க. இதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் எதுவும் செய்யலை. அப்போ இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு பேசினா அதுக்கு ஏதாவது பொருள் இருக்குதா? ஏதாவது பொருள் இருக்குதா அதுக்கு? அதனால அது இப்படி பேசுபவர்களுக்கு திமுகவுக்கு எதிராக பேசுறதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
இன்டர்வியூ நடுவில் வந்து ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டிருந்தேன், ilayarajaவுக்கே இது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இது பிரச்சனைன்னு கேட்டிருந்தேன். அதை மெய்ப்பிக்கும் வண்ணம் ilayaraja ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டாரு. நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல அந்த ஸ்டேட்டஸ் வந்திருக்கு. என்னை மையமாக வைத்து சார் வதந்திகளை பரப்புகின்றனர், நம்மளா சொல்றாருன்னு நினைக்கிறேன், வதந்திகளை பரப்புகின்றனர். நியூஸ் சேனல்ஸ் சொல்றாரு, நான் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் கிடையாது, அப்படி அங்க ஒரு சம்பவம் நடக்கவே கிடையாது அப்படின்றது ilayarajaவினுடைய வாதமாக இருக்கு. எப்படி பாக்குறீங்க ilayarajaவோட ஸ்டேட்மெண்ட்டை?
என்னை மையமாக வைத்து அப்படின்னு சொல்றாரு, அவரை மையமாக வைத்து அல்ல. சில வதந்தின்னு சொல்றாரு, வதந்தியும் அல்ல. இதுக்கு வந்து அறநிலையத்துறையிலேருந்து அவங்க கொடுத்துருக்காங்க அறிக்கை. இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். அறநிலையத்துறையிலேருந்து இந்த இடத்துக்குள்ளே இவங்க தான் உள்ளே போகலாம், இவங்க போகிறது வழக்கம் இல்லை, அதனால தான் வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ilayaraja புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இது அவருக்கு தனிப்பட்ட முறையில் தனக்கு சுயமரியாதை இழப்பு ஏற்படவில்லை அப்படின்னு அவர் கருதுனாக்கா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம் பேசிக்கொண்டிருப்பது பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் சுயமரியாதையை பற்றி. அதை பற்றி அவருக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றி நம்ம கவலை இருப்பதால் தான் பேசினோம். நாம் ilayaraja என்ற தனிநபருடைய சுயமரியாதைக்காக இங்கே பேசவில்லை.
இது எதுக்காக இந்த அறிக்கைன்னு நினைக்கிறீங்க?
யூஸ்வலா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ilayaraja பத்தி நிறைய டிபேட்ஸ்லாம் வரும். குறிப்பா இந்த மோடி அவர் புத்தகம் எழுதுற சமயத்துல நிறைய விமர்சனமா வந்தது. இதுக்கெல்லாம் ரியாக்ட்லாம் பண்ண மாட்டாரு, கடந்து போயிடுவாரு. இந்த முறை இதற்கு விளக்கம்லாம் வந்து கொடுக்குறாருன்னா என்ன நிர்பந்தம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் கருத்தறி கருத்து நிர்பந்தமெல்லாம் இருக்கும்னு நான் நினைக்கல. அவர் கருத்தியல் ரீதியாகவே அதுக்கு உடன்பட்டவராக தான் அவர் இருக்கிறார் இல்லையா? இந்த சாதி கொடுங்கோன்மை, தீண்டாமை, இந்த கொடுமைகள் இருப்பதற்கு எதிராக அவர் எதுவும் இதெல்லாம் தப்பு அப்படின்னு பேசுனதாகவே நான் வந்து பார்த்ததில்லை. அதனால இந்த பிறவி பயன் இதெல்லாம் அவருக்கு நம்பிக்கை இருக்கக்கூடும். அதனால இவங்க சொல்லக்கூடிய இந்த சம்பிரதாயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்வதாக இருக்கலாம்.
மனமும் வந்து அவரே ஏற்றுக்கொள்கிறார்.
அது அவருடைய கருத்து. அவருடைய கருத்துக்கு நம்ம உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் சொல்லுகிறேன், நடந்திருப்பது ilayaraja வுக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட இழுக்கு என்பதற்காக நாம் இங்கே பேசவில்லை. நாம் பேசுவது ஒரு பெரும்பான்மையான பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கு இழைக்கப்படும் அவமரியாதையை பற்றி.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. நீங்க அடிப்படையா சொல்றது அந்த சொரணை வருதா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய நம்ம நிகழ்ச்சி கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.